பதினைந்து வயதுடைய இரண்டு மாணவர்களை தவறான வழியில் பயன்படுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் முப்பது வயதுடைய ஆசிரியை ஒருவருக்கு ஆறரை வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கட்விக் விமான நிலையத்திலிருந்து இருநூற்றி நாற்பத்தி நான்கு பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் ஒன்று இயந்திர கோளாறு காரணமாக அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. தமிழ் திரைப்படங்கள் அதிகம் வெளியாகும் சினி வேர்ல்ட் திரையரங்கத்தின் பல அரங்கங்கள் மூடப்பட உள்ளன. இரண்டு பாடசாலை சிறுமிகள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த கார் விபத்தை ஏற்படுத்தியவர் சம்பந்தமான விசாரணைகள் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. எமது தளத்தில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்கின்ற அன்பான உறவுகளே, TAMIL ADIYAN U K YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலே இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். பதினைந்து வயதுடைய இரண்டு மாணவர்களை தவறான முறையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் முப்பது வயதுடைய ஒரு ஆசிரியை ஒருவருக்கு ஆறரை வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இன்று காலை மான்செஸ்டர் நகரில் இடம்பெற்ற இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதிகள் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார்கள். இந்த ஆசிரியை மான்செஸ்டர் பகுதியில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட பாடசாலையில ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றார். அப்படி இருக்கும்போது அந்த பாடசாலையில அவாகுகளை படிச்சு கொண்டிருந்த இரண்டு மாணவர்கள், பதினைந்து வயதுடைய இரண்டு மாணவர்களுக்கு ஸ்னாப்சாட் ஊடாக தவறான தகவல்களை அனுப்பி அவர்களை ஒரு தவறான வழிக்கு உட்படுத்தி பின்னர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய வீடு, கார் என்று சொல்லி பல்வேறு இடங்களில் தவறான முறையில் அவர்களை பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு இன்று அவருக்கான தீர்ப்பு வழங்கப்பட்டது. இன்று காலை இடம்பெற்ற தீர்ப்பின் போது நீதிபதிகள் மிக நீண்ட ஒரு குற்றப்பத்திரிகையை வாசித்து அதற்கான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த ஆசிரியை சார்பாக நீதிமன்றத்தில் வாதாடின சட்டத்தரணிகள் என்ன சொன்னவை என்று சொன்னால், இது வந்து ஒரு கிரைம் குற்றம் கிடையாது, அந்த பாதிக்கப்பட்ட இரண்டு மாணவர்களும் வந்து விக்டிம்ஸ் என்று சொல்ல முடியாது நாங்கள், எனவே வந்து இவருக்கான தண்டனையை வந்து குறைக்கணும் என்று சொல்லி நீதிமன்றத்திலே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். ஏனென்று சொன்னால் அந்த இரண்டு மாணவர்களும் வந்து விக்டிம்ஸ் என்று சொல்லி தங்களை தாங்களே சொல்லல, எனவே அதன் அடிப்படையில் வந்து தண்டனையை வந்து குறைக்கணும் என்று சொல்லி அவர்கள் வாதிட்டார்கள். இருந்த போதிலும் இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் இது சட்டப்படி குற்றம் என்றும் அந்த இரண்டு சிறுவர்களும் பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் என்றும் மிக நீண்ட ஒரு விளக்கத்தை கொடுத்து இந்த தண்டனையை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பாடசாலை நிர்வாகம் கருத்து தெரிவிக்கும் போது இது மிகவும் வெட்கப்பட வேண்டிய ஒரு செயல் என்றும் தங்களுடைய பாடசாலைக்கு மிகவும் அவமானகரமான செயல் என்று சொல்லியும் தாங்கள் வெட்கி தலை குனிவதாகவும் தெரிவித்துள்ளனர். அதேவேளையில் தங்களுடைய பாடசாலையினுடைய பெயரையோ அல்லது புகைப்படங்களையோ ஊடகங்களில் வெளியிட வேண்டாம் என அவர்கள் ஊடகங்களிடம் கேட்டிருக்கிறார்கள். எனவே அந்த பாடசாலையினுடைய பெயரையோ அல்லது புகைப்படத்தையோ நானும் வெளியிடவில்லை. இது மான்செஸ்டர் நகரில் இருக்கின்ற ஒரு பாடசாலையில் நடைபெற்ற சம்பவம்.
கட்விக் விமான நிலையத்திலிருந்து இன்று காலை புறப்பட்ட விமானம் ஒன்று நடுவானில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் மீளவும் கட்விக் விமான நிலையத்தில் தரையிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை ஏழு இருபத்தாறு மணிக்கு இருநூற்றி நாற்பத்தி நான்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு டெனரிஃப் தீவு நோக்கி புறப்பட்ட இசி ஜெட் இசட் ஒய் எண்பது முப்பத்தி மூன்று எனும் இலக்கமுடைய விமானமே நடுவானில் இயந்திர கோளாறுக்கு உள்ளாகி மீளவும் கட்விக் விமான நிலையத்தில் இன்று காலை தரையிறக்கம் செய்யப்பட்டது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, விமானம் புறப்பட்டு நானூற்றி மூன்று மைல் தொலைவுக்கு போனா பிறகுதான் இந்த இயந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கு. அப்ப உடனடியாக வந்து விமானம் அங்கிருந்து திருப்பப்பட்டு மீளவும் கொண்டு வந்து இறக்கப்பட்டிருக்கு. அப்ப விமானிகள் வந்து உடனடியாகவே அந்த ஆபத்தை அறிஞ்சு கொண்டு மிக வேகமாக செயல்பட்டு விமானத்தை கொண்டு வந்து தரையிறக்கினபடியால இறுதி நேரத்தில் நடக்க இருந்த பெரிய ஒரு ஆபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது என்று சொல்லி ஈசிஜெட் நிர்வாகம் அறிவிச்சிருக்குது. உடனடியாக அனைத்து பயணிகளும் இன்னொரு விமானத்தில் ஏற்றப்பட்டு டெனரிஃப் தீவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பிரித்தானியாவின் பொது தேர்தல் மிகவும் பரபரப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வாக்களிப்பு முடிவடைவதற்கு இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களே உள்ளன. இரவு பத்து மணி வரை நீங்கள் வாக்களிக்க முடியும். இரவு பத்து மணியுடன் வாக்களிப்பு நிறைவு பெறும். அதன் பின்னர் நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் முடிவுகள் வெளியாக ஆரம்பிக்கும். இம்முறை வழக்கத்துக்கு மாறாக நிறைய தமிழ் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். குறைந்தது எட்டு வரையான தமிழ் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அத்துடன் லேபர் கட்சி மட்டுமல்லாது பல்வேறு கட்சிகளிலும் யூகே இருக்கக்கூடிய முன்னணி கட்சிகள் அனைத்திலும் கூட தமிழ் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. போட்டியிடுகின்ற தமிழ் வேட்பாளர்களில் எத்தனை பேருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், எத்தனை சதவீதமான வாக்குகள் கிடைக்கும், மக்கள் ஆதரவு எப்படி இருக்கும் என்பதெல்லாமே வந்து இன்னும் ஓரிரு மணித்தியாலங்களில் தெரிந்துவிடும். சட்டன் அண்ட் சீம் பகுதிக்கான தேர்தல் முடிவு நள்ளிரவு மூன்று மணி பதினைந்து நிமிடத்துக்கு வெளியிடப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரேட்டர் லண்டன் பகுதியில் வந்து டூட்டிங் பகுதிக்கான தேர்தல் முடிவு டூட்டிங் பகுதிக்கான தேர்தல் முடிவு இரவு ஒன்று முப்பது மணிக்கு வெளியாகும் என்று சொல்லி சொல்லப்படுது. கிங்ஸ்டன் அண்ட் சர்பிட்டன் பகுதிக்கான தேர்தல் முடிவுகள் விடிகாலை மூன்று பதினைந்து மணியளவில் வெளியாகும் என்றும், ஹரோ ஈஸ்ட், ஹரோ வெஸ்ட் ஆகிய தேர்தல் தொகுதிகளுக்கான முடிவுகள் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு வெளியாகும் என்றும், குரோய்டன் பகுதிக்கான தேர்தல் முடிவுகள், அதாவது Croydon East, Croydon West, Croydon South ஆகியவற்றுக்கான தேர்தல் முடிவுகள் நாளை காலை ஆறு மணிக்கு வெளியாகும் என்றும் தகவல்கள் தெரிவித்துள்ளன. தமிழ் திரைப்படங்கள் அதிகம் வெளியாகும் சினி வேர்ல்ட் திரையரங்கம் தன்னுடைய பல திரையரங்கங்களை மூடுவதற்கு தீர்மானிச்சிருக்குது. இதுக்கான பிரதானமான காரணம் அவர்களால் வாடகை கொடுக்க முடியலையாம், வாடகை வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியும், நிறைய திரைப்படங்களுக்கு திரைப்பட ரசிகர்கள் வருவதில்லை என்று சொல்லியும், அதனால தங்களால் வாடகை கட்ட முடியலை என்று சொல்லியும் அவர்கள் இப்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். யூகே முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட நூறு வரையான மல்டிபிளெக்ஸ் திரையரங்கங்கள் வந்து இருக்குது சினி வேர்ல்டுக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தஞ்சு மல்டிபிளெக்ஸ் அரங்கங்களை மூடுவதற்கு நிர்வாகம் தீர்மானிச்சிருக்குது. ஏனைய ஐம்பது வரையான அரங்கங்கள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனவாம். ஏன்னு சொன்னா அந்த ஐம்பது அரங்கங்களுக்கும் கூட வாடகை அதிகம்தான். எனவே சம்பந்தப்பட்ட நிறுவனங்களோடு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அந்த பேச்சுவார்த்தை சரிவரையில் என்று சொன்னா, வாடகையை குறைக்க முடியல என்று சொன்னா அவற்றையும் மூடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி சினி வேர்ல்ட் நிர்வாகம் அறிவிச்சிருக்குது. ஏனைய இருபத்தைந்து அரங்கங்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வழமை போல தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். எனவே வந்து இது சினிமா ரசிகர்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக தான் இருக்கும். மிக முக்கியமாக யூகே பொறுத்த வரைக்கும் நிறைய தமிழ் திரைப்படங்கள் வந்து சினி வேர்ல்டில் தான் வாரது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே லண்டனில் இருக்கக்கூடிய சினி வேர்ல்ட் அரங்கங்களில் வந்து எந்தெந்த அரங்கங்கள் மூடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த லிஸ்ட்டை நான் இதில் போட்டு காட்டுறேன்னு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமாக ஒன்ஸ்வர்த் அண்ட் ஹவுன்ஸ்லோ ரெண்டுமே இருக்குது லிஸ்ட்டில். இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து நிறைய தமிழ் ரசிகர்கள் வந்து தமிழ் படங்கள் பார்க்கறது வழக்கம். எனவே இது தமிழ் திரைப்பட ரசிகர்களுக்கு ஒரு கசப்பான செய்தியாகத்தான் இருக்க முடியும். எனவே இந்த திரையரங்கங்கள் உடனடியாக மூடப்படும் இல்லை, மூடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. சினி வேர்ல்ட் நிர்வாகம் இப்பொழுது பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் கத்தி குத்து தாக்குதலுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வழக்கமாக வன்முறை சம்பவங்கள் எதுவுமே நடக்காத சட்டன் காஷல்டன் பகுதியில் இந்த சம்பவம் நேற்று மாலை நடைபெற்றுள்ளது. நேற்று மாலை ஐந்து மணியளவில் பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் வீதியில் வைத்து இரண்டு நபர்களால் கத்தி குத்து தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கின்றார். உடனடியாக அந்த இடத்துக்கு ஆம்புலன்ஸும் போலீசாரும் வரவழைக்கப்பட்டு அந்த குறிப்பிட்ட மாணவன் இப்பொழுது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். பொதுவாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சட்டன் காஷல்டன் பகுதிகளில் வந்து இது மாதிரியான கத்தி குத்து தாக்குதல் சம்பவங்கள் வந்து நடக்கிறது வந்து மிக மிக குறைவு. ஆனால் நேற்று மாலை இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது அந்த பகுதி மக்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு ஒன்றுக்கு எதிராக பாடசாலை நிர்வாகமும் பெற்றோர்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக அந்த வழக்கு விசாரணை இப்பொழுது மீளவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் பற்றி ஏற்கனவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னென்னு சொன்னா போன வாரம் நான் வெளியிட்ட வீடியோ ஒன்றில் இதை பற்றி நாங்கள் பேசியிருந்த நாங்கள். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த இரண்டு சிறுமிகளையும் உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். என்னென்னு சொன்னால் எட்டு வயதுடைய இந்த இரண்டு சிறுமிகளும் விம்பிள்டன் பகுதியில் இருக்கின்ற அவர்களுடைய பாடசாலையில் இடம்பெற்ற ஒரு விபத்தின் போது கொல்லப்பட்டிருந்தனர். இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஒரு பெண் வந்து லேண்ட் ரோவர் கார் ஓடிக்கொண்டு வரைக்குள்ள அவ கட்டுப்பாட்டை இழந்து பாடசாலை வேலியை பிரித்து கொண்டு உள்ள வந்து சுவரோட மோதைக்குள்ள அந்த இடத்துல இந்த இரண்டு எட்டு வயது பாடசாலை மாணவிகளும் வந்து கொல்லப்பட்டிருந்தனர். அதுக்கு பிறகு வழக்கு விசாரணைகளால் நடந்து நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது என்னென்னு சொன்னால் அந்த நேரத்தில் வந்து அந்த டிரைவருக்கு வந்து வலிப்பு ஏற்பட்டது என்று சொல்லியும் அதனால அவ கட்டுப்பாட்டை இழந்து போய் மோதித்தான் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றது என்று சொல்லியும் அதனால அவர் குற்றமற்றவர் என்று சொல்லியும் நீதிமன்றம் கடந்த வாரம் விடுதலை செய்திருந்தது. அவர் குற்றமற்றவர் என்று சொல்லி தீர்ப்பு வழங்கியிருந்தது. அந்த செய்தியை இங்கே நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். அதுக்கு உங்களை நிறைய பேர் சொல்லியிருந்த நீங்கள் அந்த டிரைவர் செய்தது பிழை, அப்படியெல்லாம் மன்னிச்சு விடலாத, அந்த இரண்டு சிறுமிகளும் பாவம், அந்த டிரைவருக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் என்று சொல்லி நீங்கள் நிறைய பேர் கருத்து சொல்லியிருந்த நீங்கள். அதே கருத்தை வந்து பாடசாலை நிர்வாகமும் பெற்றோர்களும் வந்து சொல்லி இப்ப நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக கடுமையாக குரல் கொடுத்ததால இப்பொழுது போலீசார் அந்த வழக்கு விசாரணையை மீளவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவாக்கு வலிப்பு ஏற்பட்டதா, வலிப்பு ஏற்பட்டது போல ஏதாவது பொய்யான ஆவணங்கள் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கா, இது மாதிரியான விசாரணைகளை அவர்கள் இப்பொழுது மீளவும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. TAMIL ADIYAN U K YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.